நாங்கள் பண்ணுற முயற்சிங்கிறது என்ன அப்படின்னா குணப்படுத்துதல் அப்படிங்கிறது. நாங்கள் ட்ரீட் பண்ணவும் இல்லை. We are not treating, we are helping the person who is affected by any health issue to get relieved from that issue. அந்த பிரச்சனையிலிருந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது, உண்மையிலாவே ரிலீஃப் கிடைக்குது, வெறும் நம்பிக்கை இல்லை, உண்மையாகவே ஒரு விடுதலை கிடைக்குது.
marunthilla maruthuvam நிகழ்ச்சியில் ஹீலர் நிபுணர் திரு முகுந்த கிருஷ்ணன் அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், நிறைய தகவல்கள், பயனுள்ள தகவல்கள், ஆச்சரியம் தரக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்க பகிர்ந்துக்கிட்டு வரீங்க. அதில் என்னென்ன விதமான நோய்களுக்கு நீங்க ட்ரீட் பண்றீங்க அப்படிங்கிறத ஒரு பாமரனாக இருந்து கேட்குறேன் சார். ஏன்னா பொதுவாகவே வயிற்று வலினா உடனே டாக்டர்கிட்ட வருவாங்க. சின்னதாக ஒரு கிளாஸ் கையில் கிழிச்சிருச்சு, ப்ளீடிங்காக இருக்குது, டாக்டர்கிட்ட வருவாங்க. ஆக்சிடென்ட் ஆன கேஸ் எல்லாம் உடனே டாக்டர் கிட்ட வருவாங்க, ஐசியூவில் அட்மிட் பண்ணுவாங்க, அவங்க உடனே எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நடக்கும். நீங்கள் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணுறீங்க சார்?
வணக்கம் பாஸ்கர். அடிப்படையில் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்குது, முக்கியமான வித்தியாசம். நாங்கள் வந்து டாக்டர் கிடையாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது இல்லை. நாங்களும் எல்லாரையும் போல் ஒரு ஆல்டர்னேட்டிவ் தெரப்பின்னு சொல்லலாம், சப்போர்ட்டிவ் தெரப்பி, ஒரு காம்ப்ளிமெண்டரி தெரப்பி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு தெரப்பி தான். ஆனால் அது என்ன மாதிரி இது அப்படின்னா, நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரிகிற ஊண்டு, அதுக்கு வந்து நீங்கள் சூச்சர் போட்டு தான் தீரணும், ட்ரெஸ்ஸிங் பண்ணி தான் தீரணும், ஃப்ராக்சர் அப்படிலாம் இருக்குன்னா அதுக்கு ஆங்கில மருத்துவம் தான் ஒரே வழி. ஆனால் கண்ணுக்கு தெரியாத உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நம்மால் முயற்சி பண்ண முடியும். நாங்கள் பண்ணுற முயற்சிங்கிறது என்ன அப்படின்னா குணப்படுத்துதல் அப்படிங்கிறது. குணப்படுத்துதல் அப்படின்னா என்ன? ஆங்கில மருத்துவத்துக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம பண்ணுறோமா அப்படின்னா அது கிடையாது. அந்த பிரச்சனை எங்கே உடம்புல பாதிக்கப்பட்டிருக்கோ அது எங்களுடைய ஸ்கூல் ஆஃப் தாட் பிரகாரம் அது வந்து ஒரு இம்பேலன்ஸ், ஒரு சமச்சீர் கெட்டுப்போன நிலை, சமநிலை அற்ற நிலை. அதை நாங்கள் பழையபடி சமநிலைக்கு கொண்டு வரோம் த்ரூ எனர்ஜிஸ். மூச்சு இழுத்து விடுறதுங்கிறது நான் சொன்ன மாதிரி எப்படியோ அதே போல தான் இது. அந்த சக்தியை உள்ள அனுப்பி அவருக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற வலியை நிவாரணம் கொடுக்குறோம். So it's very clear, external wound, external இன்ஜுரிக்கெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது, நாங்கள் அதுக்கு குவாலிஃபைட் கிடையாது. ஆனால் நாங்கள் ட்ரீட் பண்ணவும் இல்லை. We are not treating, we are helping the person who is affected by any health issue To get relieved from that issue. அந்த பிரச்சனையிலிருந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது, உண்மையிலாவே ரிலீஃப் கிடைக்குது, வெறும் நம்பிக்கை இல்லை, உண்மையாகவே ஒரு விடுதலை கிடைக்குது. ரெண்டாவது, அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுது. அவங்க அந்த நெகட்டிவ் சிம்டம்ஸ் உடம்புல என்ன இருந்ததோ அது கிளியர் ஆகுது. இன்ஃபேக்ட் இந்த விஷயத்தில் வந்து மதுரையில் ஒரு மீட்டிங் நடந்தது, மருத்துவர்களுடைய ஒரு மீட்டிங் நடந்தது. ஒரு பெரிய குழு டாக்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் இருந்து ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் இந்த மாதிரி இது வந்து சிக்கன் குனியா வந்த காலகட்டத்தில் எப்படி நான் வந்து சிக்கன் குனியா பேஷண்ட்ஸுக்குன்னு சொல்லி நான் சொந்தமாக என் குடும்பத்தில் இருந்தவங்களுக்கும் நான் இதே ஹீலிங்கை பண்ணினேன், வெளியில் ஊரில் இருந்தவங்களுக்கும் நான் ஹீலிங் பண்ணினேன். தொடர்ந்து ஒரு 25-30 பேருக்கு பண்ணினேன். ஹீலிங் பண்ணுறதுங்கிறது பக்கத்துல இருந்து பண்ணலாம், தூரம் இருந்தும் பண்ணலாம். மூச்சு காற்று எல்லா ஊர்லேயும் இருக்குது, அங்கே இல்லை இங்கே இருக்குது, அல்லது இங்கே இல்லை அங்கே இருக்குங்கிறது கிடையாது. ஸோ நம்ம இப்போ நம்மளுடைய வயர்லெஸ் கனெக்ஷன் வந்து ஒரு மொபைலில் பேசுகிறோம், இங்கேருந்து உங்களை கூப்பிட்ற மொபைலில் இந்த சேட்டலைட்டு இப்போ இங்கே வருது இல்லையா? இப்போ மனிதனுடைய கண்டுபிடிப்புக்கு இவ்வளோ பவர் இருக்கும்போது இறைவனுடைய கண்டுபிடிப்புக்கு பவர் எவ்வளவோ இருக்கணும் இல்லையா? அதை நம்ம சரியாக டேப் பண்ணலங்கிறதான் வாஸ்தவம். அப்படி பண்ணும்போது நடந்த அந்த கூட்டத்தில் நான் சிக்கன் குனியா எப்படி நான் வந்து ஹீலிங் பண்ணினேங்கிறத சொல்லும்போது மருத்துவர்களுக்குள்ள ஒரு விவாதம் நடந்தது. நீங்கள் வந்து எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் marundhu மாத்திரை எதுவும் கொடுக்கல, அவங்க உடம்புக்குள்ளேயே இருக்கிற ஒரு எனர்ஜி அவங்கள காப்பாற்றுது, அதுக்கு பேர் நோய் எதிர்ப்பு சக்தின்னு நம்ம பேர் சொல்கிறோம். ஏன்னா அது உயிர் சக்தி அதை உற்பத்தி பண்ணுது, உள்ள அவங்கள காப்பாற்றி போராட வைக்கிது. நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், வெளியிலிருந்து அதே உயிர் சக்தியை உள்ள சேனலைஸ் பண்ணுறேன். சேனலைஸ் பண்ணி அவங்களுடைய சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறேன், அவங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்குது அப்படின்னு சொன்னோடனே முக்கால்வாசி மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க அந்த நேரத்திலேயே மீட்டிங்லேயே, நல்லது, நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு marundhu கொடுக்கல, எந்த விதமான உடலை தொட்டு நீங்கள் எந்த விதமான சிகிச்சையும் பண்ணலை, எங்களுக்கு உடல் தொட வேண்டிய வேலை இல்லை, தொட்டு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை, இப்போ எனர்ஜி எப்படி மாத்துறீங்க? அப்போ எனர்ஜி, உங்களுடைய எனர்ஜி அவர்களுக்குள் எப்படி செல்கிறது?
ஆமாம், இப்போ இங்கேருந்து நீங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்களை பார்த்து என் கையை நான் எப்படி நீட்டினேன்னா எனர்ஜி உங்களுக்கு வரும், தொடுதலே தேவையில்லை.
தொடுதலே வேண்டாம்,
மூச்சு காற்று எப்படி வருது? இந்த வயர்லெஸ் கனெக்ஷன் எப்படி வருது?
அது போல
வயர்லெஸ் அப்படின்னா அதானே, வயர் இல்லாதது, கனெக்ஷன் இல்லாதது, தொடுதல் இல்லாதது, தொடர்பற்றதுங்கிறது தானே. அது மாதிரி தான் இதுவும். ஸோ அப்படி நீங்கள் வந்து எதுவுமே பண்ணலை, marundhu மாத்திரை கொடுக்கல, இன்ஜெக்ஷன் கொடுக்கல, நீங்கள் வேறு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் தொட்டும் பேஷண்ட்டை உடம்புல ஆல்ட்ரேஷன் பண்ணலை, நீங்கள் ஏதோ உங்கள் கையிலேருந்து ஒரு எனர்ஜி அவருக்கு போகுதுன்னு சொல்கிறீங்க, அவர் நம்புறாரு. நீங்கள் முடிச்ச உடனே அவர் ரிலீஃப் ஃபீல் பண்ணுறாரு. எஸ், எங்களுக்கு தேவை அதுதான்
அப்படின்னா என்னென்ன மாதிரியான நோய்களுக்கு நீங்க வந்து தீர்வு சொல்றீங்க சார்?
வாஸ்தவம். அதனால தான் நான் சொல்கிறது என்னன்னா, அதாவது உடம்புல மனிதனுக்கு பாதிக்கக்கூடிய உடல் நல பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும், அதில் சில மனநல பாதிப்புகள், லைக் இப்போ நான் வந்து சொல்கிறேனே, அதாவது ஒரு ஒரு ஸ்ட்ரோக் வர்ற மாதிரியான நிலைமை இருக்குது, வந்துருச்சு, பக்கவாதமே வந்துருச்சு, நரம்பு பாதிப்பு, அதுக்கு நம்ம இந்த பவர்னால நல்லா நரம்புக்கு பலமூட்ட முடியும்.
அதான்
அதனால் ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம், முதுகுத்தண்டு நரம்பு பிரச்சனைகள், முதுகு வலி, அதே போல் கழுத்து வலி, சைனஸ் சளி தொல்லைகள், ஒற்றை தலைவலி, ஜீரண கோளாறுகள், மூட்டு வலிகள், மூச்சிழைப்பு, இதுக்கெல்லாம் பண்ண முடியும். அதே போல் பேச்சு தடைப்படுதல், பேச்சே வரல, 25 வயசு பையனுக்கெல்லாமே இது பண்ணியிருக்கோம்.
அது ஸ்டாமரிங் சொல்றீங்களா இல்லை பேச்சே வராது?
அதே மாதிரி ஸ்டாமரிங், பேச்சு வரல, ரெண்டு எக்ஸ்ட்ரீம்.
ரெண்டுமே
ஸ்டாமரிங்கும் பண்ணியிருக்கோம், பேச்சு வரலன்னு இருக்கிறதுக்கும் பண்ணியிருக்கோம். அதே போல் கற்றல் திறன் குறைபாடுங்கிற மாதிரி கான்சன்ட்ரேஷன் கிடைக்கல அப்படிங்கிறதுக்கெல்லாம் பண்ணியிருக்கோம். மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான எண்ணங்கள், பயம், தேர்வு பயம், மேடை ஏற பயம், 10 பேர் பார்த்தா பேசுறதுக்கு இருக்கிற பயம், போட்டிகளில் பங்கேற்கிறதுக்கு பயம், தைரியம் இல்லாமல் இருக்கிறது, எனக்கு தெரியும் ஆனால் எப்படி போய் பேசுறதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறது, நான் எவ்வளோ படித்தாலும் எனக்கு ஞாபகம் இல்லை, மெமரியிலே இருக்க மாட்டேங்குது, மறந்து மறந்து போயிடுது அப்படிங்கிறது, ஞாபகம் மறதி, குழப்பமாகவே இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் ஒரு பயம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் தற்கொலை பண்ணிக்கிட்டா என்ன அப்படிங்கிற எண்ணம் வர்றது, அது தனி. தற்கொலை எண்ணம்ங்கிறது ஒரு தனி, அது இதெல்லாம். அப்புறம் மனநல பிரச்சனைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மன அழுத்தம், அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஒரு பயத்திலேயே இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸு, படபடப்பு, கோபம், கட்டுப்படுத்த முடியாத கோபம் வரும் சில பேருக்கு. எங்கேருந்து கோபம் வரும், எந்த நிமிஷம் ட்ரிகர் ஆகுதுன்னு தெரியாது அந்த கோபம். இதெல்லாம் நாங்கள் பண்ணும்போது அந்த கோபம் வர்றதையே அவங்க வாட்ச் பண்ணி அதுலேருந்து ரிலீவ் ஆயிருக்காங்க. கோபம் எப்படி வருதுன்னே தெரியாத நிலையில் இருந்தவங்க, ஆமாம் சார் இப்போ எனக்கு கோபம் வருதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சு முன்னக்கூட்டியே தெரிஞ்சு அதை அடக்குனவங்க இருக்காங்க நம்ம பண்ண அந்த ஹீலிங்கில்.
ஹீலிங் முறை.
ஆமாம். அதே போல் தாழ்வு மனப்பான்மை, அதை வந்து நல்ல தைரியம் கொண்டு வந்திருக்கிறோம். தூக்கமின்மை, இன்சோம்னியான்னு சொல்லுவோம். 10 வருஷம் ஒருத்தர் தொடர்ந்து மாத்திரையிலே வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரிவ்யூ போட்டிருக்கார். ஃபார் your information, இப்போ நான் சொல்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாமே நாங்கள் செய்து பலன் அனுபவிச்சாங்க, எங்களுக்கு ரிவ்யூஸ் போட்டிருக்கிறாங்க.
இல்லை, எனக்கு இதில் ஒரு கேள்வி வருது சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த நினைவாற்றல் குறைவு, அதை வந்து ஒரு 10 பேர் இருக்கும்போது கூச்சப்பட்டுக்கிட்டோ இல்லை பயந்து கொண்டோ பேசாமல் இருக்கிறது, இது எல்லாமே மோட்டிவேட்டர் ஸ்பீச்சர்னு சொல்லிட்டு அவங்களுமே இதை பண்றாங்களே சார், அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு இருக்கு?
ம் ஆமாம், கரெக்டு. மோட்டிவேஷன் கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு ஒரு ஓரியன்டேஷன். உண்மையிலே அது மோட்டிவேஷன். நீ தைரியமாக பேசு அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, அவங்களுக்கு தைரியம் ஊட்டுதல், வார்த்தைகள் மூலமாக அவங்க மனசுலையும் எண்ணத்துலையும் ஒரு தைரியத்தை கொடுக்கறது. ஆனால் அதனுடைய ரூட் காஸ் எங்க இருக்கு, அதைரியம் எங்க இருந்து வருது அப்படின்னா தன்னம்பிக்கை இன்மையிலிருந்து வருது. தன்னம்பிக்கை இல்லாததுனால தைரியம் வர மாட்டேங்குது, தைரியம் இல்லாததுனால 10 பேரை பார்க்கும்போது பயம் வருது. ரிவர்ஸ்ல போனீங்கன்னா தன்னம்பிக்கை ஏன் வரல, தான்கிற சோர்ஸ்ல இருந்து பவர் வரல, செல்ஃப் அப்படிங்கிறோம்ல, அதுல இருந்து தேவையான அளவுக்கு பவர் வரல. அது வராததுக்கு காரணம் என்ன? எல்லா குழந்தையும் பிறக்கும்போதே தன்னம்பிக்கை எல்லாம் பிறக்கிறது இல்லையே. அப்ப வராம போறதுக்கு காரணம் என்ன? ஏதோ ஒரு சம்பவத்துல அந்த நம்பிக்கையில அடி விழுந்ததுனால, பாதிப்பு வந்ததுனால, தன்னுடைய பர்சனாலிட்டி பாதிக்கப்பட்டதுனால, தனக்கு அவமானம் ஏற்பட்டதுனால உடனே அந்த பயம், ஓ எனக்கு தெரியாதோ, நான் சொல்றது தப்போ, நான் இத்தனை பேர் முன்னாடி என்னை விட தெரிஞ்சவங்க இருக்கிற இடத்துல எப்படி நான் பேசுறது, இப்படின்னு வர்றதெல்லாம் பின்னாடி வர்ற டெஃபினிஷன்ஸு. ஒரிஜினல் காசு என்ன? எங்கேயோ ஏற்பட்ட ஒரு அடி. நம்ம என்ன பண்றோம், அந்த அடிங்கிற ரூட் காசையே எடுத்துடுறோம். எடுத்த உடனே அந்த குழந்தை சுதந்திரம் ஆயிடுது. இப்போ ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் இந்த சந்தர்ப்பத்தில். ஒரு குழந்தை வந்து எக்ஸாமுக்கு போகுது. அந்த பையனுக்கு வந்து நான் என்கிட்ட அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹீலிங்க்கு வந்தபோது அந்த பையன் வந்து 7வது 8வது படிக்கிற ஸ்டேஜில் வர்றான். அவனுக்கு நம்ம பிரச்சனை என்ன அப்படின்னா, வீட்டில் நல்லா படிப்பான், புக்கை கொடுத்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் ஒப்பிப்பான், தலைகீழாக ஒப்பிப்பான், எழுத சொன்னால் எழுதுவான், வீட்டில் எழுத சொன்னால் எழுதுவான், எல்லாம் பண்ணுவான். ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்த உடனே பேப்பரை வச்சுட்டு அப்படியே உட்காந்துருப்பான்.
Forgot everything.
இல்லை நல்லா ஞாபகம் இருக்கும், உடம்பெல்லாம் வேர்க்கும், உட்காந்துருப்பான், பேப்பர் இருக்கும், கையெழுத்து கூட போட மாட்டான், வந்துடுவான். ஏன்டா இப்படி, என்ன காரணம் அப்படின்னா எனக்கு கை வலிக்குதுன்னு சொல்லுவான். அவன் சொல்கிற ஒரே ரீசன், எனக்கு கை வலிக்குது, அது ஒன்று தான். அவனுக்கு நம்ம ஹீலிங் ஆரம்பித்தோடனே அவனுடைய 5வது படிக்கும்போது நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு நமக்கு தெரியுது. அவனை வந்து ஒரு டீச்சர் அவனை திட்டுறாங்க, யாரோ ஒரு டீச்சர். டீச்சர் வந்து எல்லா பசங்களையும் ஒரு வார்த்தை சொல்கிறது தானே, கண்டிக்கிறது உண்டு தானே. அது போல் இவனை ஏதோ திட்டுறாங்க. எதுக்காக திட்டுறாங்க? அவங்களுக்கும் ஒரு இன்டென்ஷன் கிடையாது, இவன் மேலேயும் பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து இந்த இன்சிடென்ட்டே தெரியுது. எப்படின்னா, அவன் கிளாஸ் ரூம்ல வந்து ரீசஸ் பீரியட் கிடைக்கும் போது வெளியே ஓடி வர்றான். எதுக்கு அந்த டீச்சர் வர்றாங்க? அவங்களுடைய ட்ரெஸ்ஸு என்ன கலர் போட்டிருக்காங்க சகலமும் எங்களுக்கு தெரியுது. நேராக போய் அந்த டீச்சர் மேலே மோதிட்டான். அவங்க கோவப்பட்டு அவனை திட்டிட்டாங்க. அவங்க வந்து இவன் மேலே ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கிற டீச்சர் திட்டிட்டாங்க. இவனுக்கு பயம் வந்ததுக்கான காரணம் பாருங்க. திட்டின உடனே இவன் அன்னைக்கு அதிர்ச்சி ஆனவன் தான். திட்டவே திட்டாதவங்க திட்டினாங்கன்னு அதிர்ச்சி ஆனவன் தான். காரணமே சொல்லவே இல்லை. 6வது 7வது 2 கிளாஸ் அங்கேயே படிக்கிறான். 8வது வேற ஸ்கூலுக்கு மாறுறான். இங்கே வந்து எக்ஸாம் ஹாலில் எழுதலை. நமக்கு இந்த சம்பவம் தெரிஞ்சோடனே இந்த பையன்கிட்ட கேட்குறோம். அவங்க அம்மா பக்கத்தில் இருக்காங்க, கேட்குறோம், அப்பா இதை மாதிரி நீ வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி இப்படி உனக்கு ஆச்சா, யாராவது டீச்சர் உன்னை திட்டினாங்களா, இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்களே அப்படின்னு சொன்னால் இந்த ட்ரெஸ்ஸு அவனுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. அப்போ அவன் சொல்கிறா, சார் ஆமாம் வாஸ்தவம் தான், நான் வெளியில் ஓடி வந்தேன், எங்கள் ஹிந்தி டீச்சர் மேலே போய் நான் மோதிட்டேன், அவங்களுக்கு என் மேலே கோபம் வந்துருச்சு, என்னை திட்டிட்டாங்க, நான் உடனே எனக்கு அழுகையாக வந்தது, நான் அன்னையிலேருந்து அழவே இல்லை.
அழவே இல்லைங்கிறது ஒன்று தான் ரீசன். அவன் அழவே இல்லை. அதனால அவன் எத்தனை ஸ்கூல் மாறினாலும், எந்த டீச்சரை பார்த்தாலும், எந்த ஒரு பீர் குரூப்பை பார்த்தாலும் அவனுக்கு பயம். எந்த டீச்சரை பார்த்தாலும் பயம். இது அவனுடைய பிரச்சனை. இதை அவனுக்கு சரி பண்ண உடனே நெக்ஸ்ட் மந்த் நடந்த டேர்ம் எக்ஸாம்லேயே அவன் 90% ஸ்கோர் பண்ணான். ஸோ அந்த பயத்தை நம்ம வெளியே எடுத்துட்டோம். பயம்தான் தன்னம்பிக்கையின்மைக்கு காரணம். பயத்துக்கான காரணம் தான் பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிறது, அந்த ப்ரைடு, செல்ஃப், அது பாதிக்கப்படும் போது இது எல்லாமே வரிசையாக செயின் ரியாக்ஷன்ஸ் மாதிரி நடக்கிற விஷயம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.